கிளீன் கரோ திருப்பூரை ஆடிப்போக வைத்து வடமாநில தொழிலாளர்கள் மாநகராட்சிக்கு வந்த புதிய சிக்கல். திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை அகற்றுவதற்கு போதிய இடம் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் இல்லாததால் மாநகராட்சி குப்பைகள் மாநகராட்சிக்கு வெளியே பல்வேறு பகுதிகளில் பாறை குழிகளில் கொட்டி வைக்கப்பட்டது. தற்போது மாற்று இடங்களில் குப்பைகளை தேடி தேடி கொட்டி வருகிறது. அப்படித்தான் திருப்பூர் சிறு பூவலப்பட்டி பகுதியில் குப்பை கொட்டப்படுகிறது. இதை கண்டித்து அங்கு வசிக்கும் வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்கள் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை போலீசார் கைது செய்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி ஒரு காலத்தில் மிகச்சிறிய ஊராக இருந்தது. பல்லடம், அவிநாசி தான் அந்த காலத்தில் பெரிய ஊராக இருந்தது. மெல்ல மெல்ல வடமாநில தொழிலாளர்கள் வர ஆரம்பித்துள்ளனர். இப்போது சுமார் 4 லட்சத்திற்கும் அதிகமான வடமாநில தொழிலாளர்கள் திருப்பூரில் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. திருப்பூரில் ஏராளமான தொழிற்சாலைகளும் வளர்ந்தன. திருப்பூர் நகரம் மாநகரமாக மாறியது. திருப்பூர் தற்போதும் வேகமாக வளர்ந்து வருகிறது. ஆனால் திருப்பூரின் வளர்ச்சி வேகத்திற்கேற்ப அங்கு உள்கட்டமைப்புகள் மேம்படுத்துவது சவாலாக மாறியுள்ளது. குறிப்பாக கழிவுநீர் மேலாண்மை, குப்பை மேலாண்மை சிக்கலாகியுள்ளது. தற்போதைய நிலையில் திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை அகற்றுவதற்கு போதிய இடம் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் இல்லை. இதனால் திருப்பூர் மாநகராட்சி குப்பைகள் மாநகராட்சிக்கு வெளியே பல்வேறு பகுதிகளில் பாறை குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. அதற்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதனையடுத்து வீடு, வீதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அந்தந்த வார்டு பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அந்தந்த வார்டுகளில் இரண்டாம் நிலை இடங்களில் சேகரிக்கப்பட்டு வருகிறது. இவற்றை அகற்ற இயலாத நிலை உள்ளது. இவ்வாறு இரண்டாம் நிலை குப்பை சேகரிப்பு பகுதிகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் சேகரிக்கப்படுவதால் அந்தந்த வார்டு பகுதிகளிலும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் திருப்பூரில் 25வது வார்டு சிறு பூவலப்பட்டி அருகில் உள்ள அம்மன் கல்யாண மண்டபம் பகுதியில் மாநகராட்சி இரண்டாம் நிலை சேகரிப்பு பகுதியான வார்டு முழுவதும் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டி சேகரித்து வந்தார்கள். இவ்வாறு குப்பை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி அந்த பகுதியில் உள்ள தனியார் பணியாளர் நிறுவனத்தில் வேலை செய்யும் 300க்கும் மேற்பட்ட வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்கள் திடீர் மறியலில் ஈடுபட்டார்கள். கிளீன் கரோ கிளீன் கரோ என்ற இந்தியில் அவர்கள் கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து விரைந்து வந்த போலீசார்கள் அவரை கைது செய்ய முயன்றதால் அவர்களுக்கும் போலீசார்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மறியலை நடத்திய சிலரை போலீசார் கைது செய்தபோது வடமாநில தொழிலாளர்கள் இந்தியில் சத்தமிட்டபடி போலீசார் வாகனத்தை சுற்றி வளைத்தனர். போலீசார் வலுக்கட்டாயமாக சிலரை கைது செய்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றினார்கள். மேலும் மற்றவர்களை நிறுவனத்துக்குள் விரட்டிவிட்டனர். அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.